விஜய் அவர்கள் வந்து எதுவுமே வந்து ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுக்க மாட்டாருன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் எழுப்பிட்டு இருந்தாங்க. இருபத்தி நாலு லாக்அப் டேட் நடந்தா சொல்லப்படுது. அதற்காக இப்போ எல்லாருக்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களான்ற மாதிரி ஸ்டாலின் கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருக்காங்க.
தன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் எப்படி இந்த நாட்டிலே ஒழுக்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய போராட்டமாக தான் நான் பார்க்கிறேன். விஜயை பார்க்கிறதுக்கு தான் அவ்வளவு கூட்டம் வருகிறது.
அவரும் வந்து நிறைய முறை வான் பண்றாரு, கண்டிக்கிறாரு, ஆனால் கேட்க மாட்டாங்களே.
இதுதான் விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பு. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய, கொள்கைகளை பற்றி பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கான்னு சொன்னா நூறு சதவீதம் சொல்றேன், அவருக்கு இல்லை.
ம் மாநாடு போடும்போது சொல்லியிருக்காருல்ல, நம்ம யாரையும் இங்கே தாக்குறது வரல ப்ரோ, அது நம்ம வேலை இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாருல தெளிவா.
ப்ரோ அப்புறம் எதுக்கு பரந்தூர் போனீங்க ப்ரோ? அப்புறம் எதுக்கு ப்ரோ இப்போ நீங்க வந்து அஜித்குமார் மரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க ப்ரோ?
விசாரணைன்ற பேரில் கொண்டு போய் எதுக்காக அடிச்சு கொல்லப்படுறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது லாக்அப் டெத்து இல்லைங்க, இது கூலிப்படை டெத்து.
ம்
இந்து சமய அறநிலையத்துறையினுடைய உதவி ஆணையனுடைய அலுவலகத்துக்கு பின்னாடி வச்சு அடிக்கிறாங்க. ஒரு மூணு சென்ட் வந்து நிலம் எங்க கொடுக்குறாரு? காட்டுல கொடுக்குறாரு. சுடுகாட்டில் போய் அவன் ஏற்கனவே அஜித்குமார் புதைச்ச மாதிரி தம்பியும் அவங்க அம்மாவும் போய் சுடுகாட்டில் போய் தான் வாழணுமா? இந்த திமுக ஆட்சியில நாங்களே சுடுகாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அது ஒத்துக்கிறோம். ஓரணியில் தமிழ்நாடு எதுக்கு? ஓரணியில தமிழ்நாடு சேர்ந்து இந்த திமுகவை ஓட விட போகுது. தமிழ்நாட்டில் வந்து யாரெல்லாம் முதலமைச்சர்களா இருந்தார்களோ ஒரு ரேங்க் போட்டோம்னா கடைசியில இருக்கிறதுலயே மோசமான ஆட்சி எதுனா இந்த நான்கு வருட திமுக ஆட்சி தான்.
ம் திமுக எம்எல்ஏக்கள் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படி சொல்லல.
அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொத்தடிமைகளை பற்றி நாம் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா ஏன் வந்து அண்ணன் திருமாவளவன் தோழமை சுட்டுதல் அந்த விஷயத்திற்காக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எப்படி போராட வேண்டிய அண்ணன் திருமாவளவன் எப்படி படிஞ்சு போயிட்டாரு. அதே கம்யூனிஸ்டுகளும் அப்படிதான் ஆயிட்டாங்க. காங்கிரஸ் செல்வ சொல்லவே வேணாம்.
ம்
குத்தகைக்கு விட்ட அவர் வந்து காங்கிரஸ் என்பது வந்து திமுகவினோட ஒரு அணி போல செயல்படுகின்றார் செல்வ பெருந்தகை. அண்ணா திமுகவும் பாஜகவும் ஒரு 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 கட்சியாக இருந்தாலும் தங்கள் கட்சி என்கின்ற அந்த உணர்வோடு செயல்படுகின்றார்கள். எங்கள் கட்சி, எங்கள் கொள்கை, எங்களுக்கென்று ஒரு சுய கௌரவம், சுய மரியாதை, இதை எதிர்பார்க்கிறோம். ஆனா திமுக கூட்டணியில் அதை எதிர்பார்க்க முடியுமா?
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த திரு செந்தில்குமார் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்திலே விஜய் அவர்கள் வந்து எதுவுமே வந்து ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுக்க மாட்டாருன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து விஜய் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு மூணு நிமிடம் உரையாடி இருக்காங்க. இருபத்தி நாலு லாக்அப் டேட் நடந்தா சொல்லப்படுது. அதற்காக இப்போ எல்லாருக்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களான்ற மாதிரி ஸ்டாலின் கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி நான் பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு முதல் முறையாக வந்து அந்த சாலை எங்கும் இருக்கக்கூடிய பொது சொத்துக்களை சேதப்படுத்தி தன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் எப்படி இந்த நாட்டிலே ஒழுக்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய போராட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். இல்லை, தொண்டர்கள் செஞ்சதுக்கு அவர் என்னென்ன பண்ணுவார்?
அப்போ ஒரு கட்சி, ஒரு கட்சியிலே சேர்க்கப்படுகின்ற நிர்வாகிகள், தொண்டர்கள் இவர்கள் செய்வதற்கு விஜய் பொறுப்பாக முடியாது என்று நீங்கள் சொல்ல வருகின்றீர்களா?
ம். இல்லை, பொறுப்பு ஏற்றுக்கணும் தான். அவரும் வந்து நிறைய முறை வான் பண்ணுறாரு, கண்டிக்கிறாரு, ஆனால் கேட்க மாட்றாங்களே.
இதுதான் விஜயினுடைய விஜய் கட்சியினுடைய கட்டமைப்பு.
ம். ம்.
விஜயை பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ கூட்டம் வருகிறது. விஜய் ஒரு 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 சினிமா துறையிலே ஒரு நல்ல ஹீரோவாக இருந்து அவர்களை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பித்தோடனே அவரை பார்க்கறதுக்காக திரண்டு வருகின்றார்கள்.
ம்.
உண்மையிலேயே சொல்ல போனால் விஜய் வந்து தன்னுடைய கொள்கைகளை அவருக்கே முழுமையாக உள்வாங்கி அந்த கட்சியை நடத்துகிறாரான்னு சொன்னால் அதில் பல கேள்விகள் இருக்குது.
ம்.
அது அது சம்மந்தமான பல விவாதங்கள் நடத்தணும்னா அவர் பதில் சொல்லவே முடியாது. அவர் ஒன் டு ஒன் அண்ணாமலை அவர்களோடு அல்லது சீமான் அவர்களோடு அல்லது இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்களோடு இவர்களோடு கலந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய, கொள்கைகளை பற்றி பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கான்னு சொன்னால் நூறு சதவீதம் சொல்கிறேன், அவருக்கு இல்லை.
ம். இல்லை, இந்த ஆற்றலாம் இருந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்யணுமா என்ன? ம்.
நிச்சயமாக ஒரு கொள்கையை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் எனக்குன்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கோன்னா அந்த கொள்கையை பற்றி விமர்சனம் வரும்பொழுது அது பதில் சொல்ல வேண்டியது ஜனநாயக கடமை தானே. அப்போ எனக்கு கொள்கையே இல்லைன்னு சொல்லலாமே.
இல்லை, இது வந்து பெரியார் ஓகே.
எனக்கு ஐந்து தலைவர்களை சொல்றாருல, அவர் முன்னிறுத்துறாருல, இந்த ஐந்து தலைவர்களுக்கும் என்னுடைய கொள்கைகளை முன்னிறுத்துறேன்னு சொல்றாருல. அப்போ அந்த கொள்கைகள் சம்பந்தமான விமர்சனங்களை நாங்கள் முன்வைக்கும் பொழுது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கு.
ம். இல்லை, குறிப்பாக வந்து பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணும்போது அவர் வந்து விமர்சனத்தை எதுவும் எதிர்கொள்ளலன்னு சொல்கிறீங்களா?
நிச்சயமாக பெரியார் குறித்த விஷயங்கள், ஈவேரா, பெரியார் அல்ல ஈவேரா என்று தான் எங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
ம். ஓகே.
அந்த ஈவேரா குறித்த விவாதங்கள் வரும்பொழுதெல்லாம் அதிலிருந்து தவிர்த்து விடுகிறார், அதிலிருந்து அவர் விலகி விடுகின்றார்.
ம்.
அப்ப ஈவேராவினுடைய படத்தை வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றுகிறாரா என்கின்ற கேள்விதான் இங்க முன்வைக்க தோணுது.
இல்லை, அவர் அக்டோபர் இருபத்தி ஏழுல விக்கிரவாண்டியில் மாநாடு போடும்போது சொல்லியிருக்காருல்ல, நம்ம யாரையும் இங்கே தாக்குறது வரல ப்ரோ, அது நம்ம வேலை இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டார்ல தெளிவா.
ப்ரோ அப்புறம் எதுக்கு பரந்தூர் போனீங்க ப்ரோ? அப்புறம் எதுக்கு ப்ரோ இப்போ நீங்கள் வந்து அஜித்குமார் மரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க ப்ரோ?
ம்.
ஏங்க, இந்த ஜனநாயக நாட்டில் தவறு நடக்கிறதை எதிர்க்கிறதும் ஒரு தவறான கொள்கையை முன்வைக்கும் போது அதுக்கு எதிராக சொல்ல வேண்டியது அரசியல் கட்சியினுடைய கடமை. அப்போ நீங்கள் எதுவுமே எதிர்க்க மாட்டோம்னு சொன்னால் அப்போ எதற்காக நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குனீங்க?
ம்.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு மக்களுக்கு சேவை செய்ய முன்வந்து மற்ற அரசியல் கட்சிகள் ஆண்டவர்களை பற்றிய குறைகள் சொல்லாமல் அவர்களை தவறுகளை சுட்டி காட்டாமல் நீங்கள் அரசியல் கட்சி நடத்த முடியாது.
ம்.
இன்னைக்கு நான் கேட்குறேன், அந்த தொண்டர்கள் அந்த சாலை முழுக்க இருந்து அத்தனை அரசாங்கத்தினுடைய பொருட்களை எல்லாம் சேதப்படுத்தியிருக்காங்க. அப்போ இந்த கேள்விகளை நான் முன்வைக்கும் பொழுது அப்போ விஜய் ஒத்துக்கணும். என்ன ஒத்துக்கணும்? என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் அவர்களுக்கான பக்குவம் இல்லை, அரசியலுக்கான ஒழுக்கம் இல்லை, அரசியலுக்கான கட்டுப்பாடு இல்லை.
அரசியல் படுத்தப்படணும்.
ஆர்எஸ்எஸ் பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். ஆர்எஸ்எஸ் தான் வந்து இவங்க என்ஐஏ வச்சு சிபிஐ வச்சு எல்லாம் எங்களை என்ன பண்ணுறாங்க, அடக்குமுறைக்குள்ளாக்குறாங்கன்றார். சரி, ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் நடத்திய நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் படம் போட்டு காட்டுறேன், விஜய் பார்க்கணும்.
ம்
ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஒரு அமைப்பு இந்த உலகத்திலேயே ஒரு நிகழ்ச்சியில் ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டால் கூட அந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியே செல்லும் பொழுது அவ்வளவு சுத்தமாக அந்த பகுதியிலே எந்த விதமான தேவையற்ற பொருட்களை போடுவதோ அல்லது அந்த இடத்துல எந்த விதமான அராஜகமோ உணவு சாப்பிட்ற இடத்துல பிரச்சனையோ இல்லாமல் ஒரு லட்சம் பேர் கூடினான்னு சொன்னால் அமைதியாக கலைந்து செல்லக்கூடிய ஒரே இயக்கம் ஆர்எஸ்எஸ் மட்டும்தான்.
ம் இல்லை, ஒரே இயக்கம்னு சொல்லாதீங்க, இன்னும் நிறைய இயக்கமும் இருக்குது.
பல இயக்கங்களை நீங்கள் சொன்னாலும் நான் எல்லா அமைப்புகளுடைய நிகழ்ச்சிகளையும் நீங்கள் போட்டு பாருங்க, அந்தந்த கட்சிகள் நடத்தி கலைந்து செல்லும் பொழுது அந்த இருக்கைகளை கூட ஒழுங்குபடுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது யாருன்னா ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் மட்டும்தான்.
ஆனால் செய்கிறாங்க. ஓகே. ம்
நான் அதை சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
இல்லை நான் இல்லை நாம் தமிழர் கட்சி இருக்காங்களா, அவங்களோட கூட்டத்தை நீங்கள் பாருங்க, நானும் எடுத்து காமிக்கிறேன், அதுலேயும் இருக்காங்களே.
நாம் தமிழர் கட்சியிலே ஓரளவிற்கு ஓரளவிற்கு அவர்களுக்கான கட்டுப்பாடுகள் வந்திருக்கலாம்.
அது மட்டும் ஓரளவு இல்லை.
நான் வந்து இல்லை என்று ஒட்டுமொத்தமாக மறுக்கவில்லை. ஆனால் நூறு சதவிகிதம் நான் ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி யார் சொன்னாலும் அவர்களுக்கு சொல்லுகின்ற பதில், அவர்கள் காலணிகளை விடுவதிலே இருந்து, உள்ளே இருக்கையிலே அமருவதிலே இருந்து, அவர்கள் நிகழ்ச்சிக்கான நேரம் குறித்ததிலே இருந்து, அந்த நிகழ்ச்சியில யார் பொறுப்பாளர்கள் என்று சொல்லி அவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுப்பதிலிருந்து, அந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியே செல்லும் வரை உணவு ஏற்பாடு முதற்கொண்டு இது அத்தனையுமே குறிப்புகள் கொடுத்து சரியாக முடிக்கக்கூடிய கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம், அதை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள்.
ம் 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 ம்
இதை நான் மட்டும் சொல்லலை, அண்ணன் திருமாவளவனிலிருந்து, அண்ணன் கிருஷ்ணசாமியிலிருந்து, மற்ற கட்சியை சார்ந்தவர்கள், எங்கள் எதிரிகள் கூட, கொள்கை எதிரிகள் கூட எங்களை ஆர்எஸ்எஸ்ஐ வாழ்த்திருக்கின்றார்கள்.
இல்லை, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கட்சி சிறந்ததாக தெரியும். சரி. ம்
எனவே நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அதை பற்றி விஜய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொன்னேன்.
ம் ஓகே. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய ஆட்சியில் இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கு மேலே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதான் அவரோட வேலை. ஆனால் வந்து விசாரணைன்ற பேரில் கொண்டு போய் எதுக்காக அடிச்சு கொல்லப்படுறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது லாக்அப் டெத்து இல்லைங்க, இது கூலிப்படை டெத்து.
ம்
கூலிப்படைகள் வந்து என்ன பண்ணுவான், பொது இடங்களில் வைத்து அடித்து கொன்று அந்த மாதிரி தான் கூலிப்படை வேலை செய்யும்.
ம்
இது வந்து லாக்அப் டெத்னா என்ன, ஒரு புகார் இருக்கணும், புகாருக்கு அப்புறமா அவர் கஸ்டடி எடுக்கணும், அந்த கஸ்டடியில் விசாரணை பண்ணணும், விசாரணையின் போது அவர் உடல்நல சரியில்லாமலோ அல்லது இவர்கள் அடித்து இறந்து விட்டால் அது கஸ்டடி டெத்து.
ம்
இது எங்க வச்சு எடுத்தாங்க? கோயிலினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய உதவி ஆணையனுடைய அலுவலகத்துக்கு பின்னாடி வச்சு அடிக்கிறாங்க. பல இடங்கள்ல அடிக்கிறாங்க. ஒரு புகாரும் இதுவரை பதிவு செய்யப்படவில்லை. எனவே இது வந்து லாக்அப் டெத் இல்லை, இது இந்த திமுக ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய கூலிப்படை செத் கூலிப்படையால் டெத்தான ஒரு மிகப்பெரிய கொடுமையான நிகழ்வு.
ம் ம்
இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, இது வரைக்கும் இருபத்தி நாலு இருபத்தி மூணு லாக்அப் டெத்துக்கான நடவடிக்கைகளோ, இருபத்தி மூணு லாக்அப் டெத்துக்கான சாரிமா அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அப்ப இருபத்தி மூணு பேருக்கு சாரிமான்னு சொல்லலையே. அப்ப இந்த இருபத்தி மூணு பேருக்கான லாக்அப் டெத்துக்கான காரணங்களுக்காக இது வரைக்கும் ஸ்டாலின் விளக்கம் கொடுக்கலையே.
ம்
அந்த குடும்பத்துக்கு வேண்டிய ஒரு உதவிகளை இது வரைக்கும் செய்யலையே. அப்ப இது மக்கள் மத்தியில வெளியே வந்து விட்டதுனால அஜித்குமார் அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு மூணு சென்ட் வந்து நிலம் எங்க கொடுக்குறாரு? காட்டில் கொடுக்குறாரு.
சுடுகாட்டில்
சுடுகாட்டில் போய் அவன் ஏற்கனவே அஜித்குமார் புதைச்ச மாதிரி அங்கே அவங்க தம்பியும் அவங்க அம்மாவும் போய் சுடுகாட்டில் போய் தான் வாழணுமா? இந்த திமுக ஆட்சியில் நாங்களே சுடுகாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அது ஒத்துக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களே சுடுகாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வேலையும்
இன்னைக்கு கஞ்சா, போதை, ஊழல், லஞ்சம், கொடுமை, பிராத்தல் எல்லாமே இந்த தமிழ்நாட்டில் சகஜமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சுடுகாட்டில் தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிவாரணன்ற பேரில் அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாக்க, கள்ளச்சாராயத்தில் செத்தா பத்து லட்சம், இவங்களுக்கு அஞ்சு லட்சம் சொன்னால் அது போதுமா?
வேலையும் பார்த்தீங்கன்னா ஆமாம், வேலையும் எண்பது கிலோமீட்டர் அப்பாற்பட்டு தான் கொடுத்துருக்காங்க.
வேலைக்கு அது வந்து ஆவின் நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க.
ம்
நேரடியாக அரசாங்கத்தினுடைய உத்தியோகம் அல்ல, பொதுத்துறை நிறுவனத்தினுடைய உத்தியோகம். பொதுத்துறை நிறுவனத்தில் உத்தியோகம் எப்போ வேண்டுமானாலும் அவரை வேலையிலிருந்து நீக்கலாம், அதுக்கான உரிமைகள் அவங்களுக்கு இருக்கு. எப்பவே இது வந்து நாங்களும் அதுக்கான நிவாரணம் செஞ்சோன்னு சொல்லி நாடகம் ஆடக்கூடிய அரசு தான் இந்த மு க ஸ்டாலின் அரசு.
ம்
எனவே அஜித்குமார் அவர்கள் விஷயத்தில் நூறு சதவீதம் மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல்களைத்தான் இந்த அரசாங்கம் நிவாரணன்ற பேரில் செஞ்சிருக்கு.
ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபது அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பென்னிக்ஸ் ஜெயராஜ் ரெண்டு பேரும் அப்பா அம்மா அடிச்சு கொண்டு வந்தாங்க. அதற்கு ஸ்டாலின் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எதற்காக ஆட்சியை விட்டு வெளியேறிடுங்க, ஆட்சி நடத்த உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம். இப்போ இவருடைய ஆட்சி காலத்தை நடக்கும்போது வாய் திறக்காம மௌனம் காக்குறாங்க, சாரி சொல்லிட்டு வேலை முடிஞ்சுச்சா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அல்லது அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அவங்க தங்கை பேசின பேச்சுக்கள்லாம் பார்த்தோம்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டர் தருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையெல்லாம் எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலையெல்லாம் அறுபத்தைந்து ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வருவோம்.
ம் மதுவிலக்கு கையெழுத்து போடுவாங்க. மதுவிலக்கு கையெழுத்தும் முதல் கையெழுத்துனாங்க.
மதுவிலக்கு எத்தனை விதவைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு எல்லாம் வந்து பேசுறாங்க.
நூற்றுல முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் உதவி சொன்னாங்க.
அத்தனை விஷயத்தையும் வாக்குறுதியாக கொடுத்துட்டு ஸ்டாலின் அவர்களும் அவர் தங்கையும் அவர்களும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு, எதுக்கு ஓரணியில் தமிழ்நாடு சேர்ந்து இந்த திமுகவை ஓட விட போகுது.
ம் இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் ஒரு வாரத்தில் மட்டுமே இந்த ஓரணி தமிழ்நாடுன்ற மூலியமா இது வரைக்கும் ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் நாங்கள் உறுப்பினர் சேர்த்துருக்கோம், அடுத்த கட்டமாக நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில் பிறக்குதில்ல, அவங்ககிட்டலாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களையும் உறுப்பினராக சேர்த்துக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவங்க வச்சுருப்பாங்க.
இல்லை, அவங்களுக்குலாம் எப்படி
ஏன்னா ஒரு கோடி பேர்லாம் அவங்க வந்து ஒரு அதெல்லாம் ஆதார் கார்டு ரெடி பண்ணுவாங்க.
ஆதார் கார்டு இருந்தால் தானே உறுப்பினர் போட முடியும்.
ஏங்க திமுக காரங்க தில்லுமுழுக்கும் சம்மந்தம் இல்லையா? அவங்க தாங்க ஒட்டுமொத்த திமுகவுக்கே குத்தகைக்காரங்க. குழந்தை குழந்தையிலேருந்து அத்தனை பேருமே அவங்க எங்க ஏங்க அவங்க பாகிஸ்தான்லேயே வந்து போய் ஒருத்தர் வெற்றி பெற்று வேறு விளையாட்டு விளையாட்டு விளையாண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு.
அந்த இதை அமைச்சர் கூட்டிட்டு போய் என்ன பண்றாரு, முதலமைச்சர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. அதை வந்து என்ன பண்றாங்க, படம் போட்டு இந்த தமிழ்நாட்டு வீரர் வந்து பாகிஸ்தானே இப்போ வெற்றி பெற்று வந்தாருன்னு சொல்லி அந்த கப்பெல்லாம் காமிச்சு ஏமாத்துனாங்க, ஷோ காமிச்சாங்க.
ஆமாம்.
முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை தான். ஆனால் உண்மையிலேயே சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய சவாலாக அமையப்போகிறது.
எதனால் அதிமுக பாஜக கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்றதுனால சொல்றீங்களா, இல்லை வேற ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்றீங்க? எதனால சொல்றீங்க அப்படி?
எங்க கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை.
கண்டிப்பாக. ஆமாம்.
இவர்கள் சொன்ன இங்கே கம்யூனிஸ்டுகள் எல்லாம் உண்மையிலேயே போராடக்கூடியவர்கள்னு சொல்லி ஒரு வரலாறு இருந்துச்சு.
ம்.
ஆனால் இந்த நாலு வருஷம் அவங்க போராடி பார்த்தோமா?
மௌனம் காக்குறாங்க நிறைய விஷயத்துல.
டாஸ்மாக்கு எதிராக ஏதாவது போராடி இருக்காங்களா? அல்லது இவர்களுடைய அரசாங்க ஊழியர்களுக்காக இப்போ பாரத் பந்த் நடத்தினாங்க. இந்த பாரத் பந்தில் நடத்தினதுக்கு என்ன சொல்றாங்க? இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக.
ம்.
ஏன் பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம்னு சொல்லி வாக்குறுதி தந்து இந்த அரசு ஊழியர்களை எல்லாம் நாலு வருஷமா இதுவரைக்கும் காக்க வச்சிட்டு இருக்கிறாரே இந்த ஸ்டாலின் திமுக. இந்த திமுகவுக்கு எதிராக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்வைப்போம்னு சொல்றதுக்கு பத்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகள், பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கியிருக்க இன்னொரு கம்யூனிஸ்ட், இவங்க ரெண்டு பேருக்கும் மனசு வரல.
ம். ம்.
திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க.
இல்லை, எல்லாமே பிரியும்ல. எல்லாமே வந்து ஒரு ஒருத்தர் வந்து அதிமுக பக்கம், இன்னொருத்தர் நாம் தமிழ், இன்னொரு பக்கம் வந்து விஜய் பக்கம், இப்படி பிரியும் போது அப்போ மறுபடியும் திமுக தானே அது ப்ளஸ்ஸாக வரும்.
இல்லை, கடந்த காலங்களிலே நாம் தமிழருக்கென்று ஒரு வாக்கு வங்கி உண்டு.
ம்.
அதே போல அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்று வாக்கு வங்கி உண்டு.
சரி.
ஆனால் இந்த முறை விஜய் என்பவருடைய புது வாக்கு வங்கி எந்த வாக்கிலிருந்து வரப்போகிறது என்பதில் ஒரு குழப்பம் இருக்கிறது எல்லோருக்குமே.
ம். கண்டிப்பாக ஏதோ எல்லா கட்சியிலும் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் கடந்த முறை திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு வாக்களித்தவர்கள் எல்லாம் இந்த முறை வாக்களிக்காமல் வேறு யாருக்காவது வாக்களிக்கணும்னு சொல்லி பலர் வந்து டைவர்ட் ஆவாங்க.
ம்.
அந்த டைவர்ட் ஆகக்கூடியதில் விஜய்க்கும் போகும்.
கண்டிப்பாக.
திமுகவுக்கான வாக்குகள் தான் பெரும்பாலும் என்ன பண்ணும், விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அது போக மீதி சீமான் அவர்களுக்கோ அல்லது அதிமுகவுக்கோ பாஜகவுக்கான வாக்குகள் என்பது இதிலிருந்து குறைவதற்கான வாக்குகள் இல்லை, கொள்கை ரீதியான கட்சி ரீதியான வாக்குகள் தான்.
ம்.
திமுகவுக்கு கடந்த முறை என்னன்னா பொது வாக்குகள் வந்துச்சு. பாமர மக்கள், சாதாரண மக்கள், ஒருவேளை கலைஞருடைய ஆட்சியை விட ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்குமோ, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோமே, முதல் முறையாக ஒரு முதல்வருக்கு நிற்கிறாரே அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அவருக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது.
ம். முத முறையாக வந்து நிற்கிறாரு. ம். வாய்ப்பு கொடுக்கணும். ம்.
அந்த வாய்ப்பை அவரே இந்த யானை மண்ணை தூக்கி போட்டுக்கும் தலையில். அந்த மாதிரி இந்த நாலு வருஷ ஆட்சியில் இது மாதிரியான ஆட்சி இதுவரை இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து யாரெல்லாம் முதலமைச்சர்களாக இருந்தார்களோ அதில் ஒரு ரேங்க் போட்டோன்னா கடைசியில் இருக்கிறதுலே மோசமான ஆட்சி எதுனா இந்த நான்கு வருட திமுக ஆட்சி தான்.
ம். இல்லை, இன்னும் ஓர் ஆண்டுகள் இருக்குல்ல, அதுக்குள்ளே நாங்கள் மக்களுக்கு நல்லா நிறைய நல்லது செய்வோம்னு சொல்கிறாங்க.
அதாவதுங்க ஒரு வருஷத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாளில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை, நீங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களை உடனடியாக நாங்கள் தீர்த்து தருவோம், நான் பெட்டி வச்சிருக்கேன், பூட்டி வச்சிருக்கேன்னாரு.
ம்.
அந்த பெட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பெட்டியை நாலு வருஷமா ஒழிச்சு வச்சுட்டு இந்த ஒரு வருஷத்துல பெட்டி எடுத்து வந்து வச்சு நான் உங்களுக்கு எல்லாம் தீர்த்து கொடுப்பேன்னு சொன்னா இதை நம்புவதற்கு தமிழன் முட்டாள் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மனுக்கள் வாங்க போறேன், நாற்பத்தஞ்சு நாள்ல நான் அதை தீர்த்து கொடுக்க போறேன்னு சொல்லி இப்போ வந்து இந்த ஒரு வருஷ காலங்கள், ஒரு வருஷம் கூட இல்லை, இன்னும் ஏழு மாசம் தான் இருக்கு.
இல்லை, ஆமாம், ஸ்டாலின்ற பேரில் வந்து
ஏன்னா தேர்தல் அறிவிச்சிருவாங்க, மார்ச் மாசத்துக்குள்ள தேர்தல் அறிவிக்க போறாங்க.
கண்டிப்பா.
இன்னும் ஆறு மாத காலத்துல இவர் போடுகின்ற நாடகத்தை நம்ப மாட்டாங்க. இவரால் முடிக்கவும் முடியாது, இவரால் தீர்க்க முடியாது.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து வடநாட்டுக்காரன் வரான், மற்ற மாநிலத்துக்காரன் வரான்னு சொன்னா அதற்கு முக்கிய காரணமே தமிழனை குடிகாரர்களாக மாற்றக்கூடிய இந்த திமுகவினுடைய சதிதான்.
ம்
அதனால தான் நான் வெளியிலிருந்து வரான். இங்க உழைப்பதற்கு தமிழன் தயாரா இருந்தான். அந்த தமிழனை குடிகாரனாக்கி தமிழர்களை இங்கு வந்து பல வேலைகளில் செய்ய முடியாததற்கு வேலைக்கு ஆட்கள் இல்லாதனால வட மாநிலத்திலிருந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து நாம என்ன பண்றோம், புரோக்கரை வச்சு கூப்பிட்டுட்டு வரோம்.
ம்
அப்ப இந்த தமிழினத்தை அழிப்பதிலே முக்கியமான பங்கு இந்த திமுகவினுடைய ஆட்சியில் இந்த நான்கு வருஷத்துல அதிகமாக இருக்கு.
ம்
கஞ்சா போதை எவ்வளோ பெரிய விஷயம். ஜாஃபர் சாதிக் போன்றவரெல்லாம் வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட ஒரு போதைப் பொருளை இந்த தமிழகத்தில் வந்து பரப்பியிருக்காருன்னு சொன்னால், கொண்டு வந்திருக்காருன்னு சொன்னால், அதை தன் கட்சியிலேயே வந்து முக்கிய பொறுப்பில் வச்சிருக்காருன்னு சொன்னால் திமுக தான் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஆபத்து.
ம்
இந்த ஒரு வருஷத்தில் வந்து மக்கள் வந்து அவருக்கான பதிலடியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக தரப்போகிறாங்க.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்தாங்க. அப்போ வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. அப்போ அமித்ஷாவே சொல்லியிருந்தாரு, எடப்பாடி தலைமையில தான் நாங்கள் வந்து இந்த தேர்தல் அணுக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய இடங்கள் வட மாவட்டத்தில் வட மாநிலங்கள் பேசும்போது அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, கூட்டணி ஆட்சி அமைக்க போகிற தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதனால் அமித்ஷா அந்த மாதிரி கருத்தை முன்வைக்கிறார் நினைக்கிறீங்க?
அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னாக்கா அப்போ பாஜகவுக்கு வந்து அதிகமான எம்எல்ஏக்கள் இங்கே கிடைப்பாங்க, அதன் மூலமாக நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போங்கிறது அமித்ஷா அவர்களுடைய வார்த்தை.
இல்லை, அப்படிதான் இப்போ திமுக அமைச்சிருக்காங்க. ஆனால் திமுக எம்எல்ஏக்கள் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படி சொல்லல.
அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொத்தடிமைகளை பற்றி நாம் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அண்ணா திமுகவும் பாஜகவும் ஒரு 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 கட்சியாக இருந்தாலும் தங்கள் கட்சி என்கின்ற அந்த உணர்வோடு செயல்படுகின்றார்கள். எங்கள் கட்சி, எங்கள் கொள்கை, எங்களுக்கென்று ஒரு சுய கௌரவம், சுய மரியாதை, இதை எதிர்பார்க்கிறோம். ஆனால் திமுக கூட்டணியில் அதை எதிர்பார்க்க முடியுமா? இல்லைன்னா ஏன் வந்து அண்ணன் திருமாவளவன் தோழமை சுட்டுதல், அவர் வந்து வேங்கைகளுக்கு வந்து அந்த அந்த விஷயத்திற்காக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எப்படி போராட வேண்டிய அண்ணன் திருமாவளவன் எப்படி படிஞ்சு போயிட்டாரு.
ம்
அதே கம்யூனிஸ்டுகளும் அப்படிதான் ஆயிட்டாங்க. காங்கிரஸ் செல்வ சொல்லவே வேணாம், குத்தகைக்கு விட்ட அவர் வந்து காங்கிரஸ் என்பது வந்து திமுகவினோட ஒரு அணி போல செயல்படுகின்றார் செல்வ பெருந்தகை.
ம்
மீதி இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. இப்போ இந்த விஷயத்தில் அஜித்குமார் விஷயத்தில் எப்படி போராடி இருக்க வேண்டும், லாக்அப் டெத்துக்கு ஜெயராஜ் விஷயத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு போராட்டங்களை நடத்தினார்கள், அப்போ இந்த விஷயத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும் கூட்டணி கட்சிகள். எனவே இவர்கள் கொத்தடிமைகளாக மாறிவிட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ தேர்தலுக்காக மக்களுக்காக ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்களே தவிர தங்களுக்கான ஒரு கட்சிக்கான பலத்தை பாஜக நாற்பது தொகுதிக்கும் மேற்பட்ட இடங்கள்ல எங்களுக்கு சீட்டு வேணும்னு கேட்கும்.
ம்.
அதே போல கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சியோ அடுத்து வருகின்ற கட்சிகளோ இன்னும் சேர்கின்ற கட்சிகளோ தங்களுடைய விருப்பங்களை கேட்கும் பொழுது அதிகமான இடங்களிலே கூட்டணிக்கு சீட்டுகள் தந்து வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமையும் என்பது அமித்ஷா கணக்கு.
இல்லை, தனிச்சு நின்று உங்களால் இங்கே வந்து வெற்றி பெறதுக்கான முடியாதா? அந்த நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றுருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து நின்றுருக்கார்.
ம்.
அதிமுகவும் தனித்து நின்றுருக்கு. இதுவரைக்கும் வரலாற்றில் தனித்து நிற்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரே கட்சி, முக்கியமான கட்சி அது திமுக. அண்ணன் திருமாவளவனும் தனித்து நின்னதில்லை, கம்யூனிஸ்டுகளும் கடந்த காலங்களில் தனித்து நின்றதே இல்லை, காங்கிரசும் தனித்து நின்றதே இல்லை.
ம்.
அப்ப இந்த இந்த வரலாற்றை பார்க்கும் பொழுது தனித்து நாம நிற்கிறதுக்கு ரெடியா இருந்தாலும் எதிரிகள் தமிழகத்துக்கு பல ஊழல் லஞ்சம் லாவண்யம் செய்யக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேரும் பொழுது அதை வீழ்த்த வேண்டிய கடமை.
ம்.
அதன் காரணமாக அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி சேர்கின்றோம். இதுதான் வந்து எங்களுடைய கூட்டணிக்கான காரணம்.
இப்போ மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா கலவரம் வந்து அங்கே வந்து பாஜக சேர்ந்தது அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அவங்க வந்து பதவியை விலகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் வந்து இனப்படுகொலை நடந்துச்சு. அங்கே ரெண்டு முஸ்லாம் முஸ்லீம் சமுதாயமும் இந்துக்கள் சமுதாயமும் அடிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேலே கொல்லப்பட்டாங்க.
ஆமாம்,
அங்கேயும் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சது. இப்போ இந்த மாதிரி விமர்சனம்லாம் இருக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் அது மாதிரி ஆட்சி அமைச்சிங்கன்னா அங்கே நடந்த கொடுமை பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வி எழாதா மக்களுக்கு?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கும் அங்கு நடந்த கலவரங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
முதல்ல அது தெளிவுபடுத்துவோம்.
இல்லை, மத்தியில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்போ வந்து வாஜ்பாய் அவர்கள் தான் ஆட்சியில் இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே மணிப்பூரை கலவரம் நடக்கும்போது அப்போ மோடி அவர் தான் ஆட்சியில் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒப்பிடும்போது அப்போ இங்கேயும் அந்த மாதிரி ஆட்சி தானே கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை தானே வரும் மக்களுக்கு.
அதாவது இந்த நாடு முழுக்க கலவரங்கள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் நிச்சயமாக மாறுபட்ட கருத்துடையவர்கள் அவர்கள் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக அல்லது பல்வேறு போதை சம்பந்தமான விஷயங்களில் பல்வேறு பிரச்சனைகள்.
ம்.
இன்றைக்கி நாடு முழுக்க தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை? தினசரி வெட்டுக்குத்து, தினசரி கலவரங்கள், தினசரி பல பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல கொடுமைகள் சொல்லவே முடியல, பாலியல் சீண்டல்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
ம். நடக்குது. ஆமாம்.
எனவே வந்து இவைகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு விஷயம் என்பது பொது. ஆனால் அதை கடந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைகளான விஷயம் என்னன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே இது தனியான ஒரு தேசம் என்கின்ற இந்த சிந்தனையிலிருந்து மாறுபட்ட ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னா அது தேசிய கட்சிகளால் தான் முடியும்.
ம்.
குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியால் தான் முடியும்.
அப்படி பார்த்தா நீங்கள் அந்த கலவரத்தை தடுத்துருக்கணும்ல சார். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் படுகொலை மூணு மாதம் நடந்துச்சு.
சார் சொல்கிறேன் சொல்கிறேன்
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, மூணு மாதமாக நடக்கிற கலவரத்தை எதற்காக வந்து இவ்வளோ அலட்சியத்தினால அதை தடுக்காம விட்டுட்டீங்க?
சார், ரெண்டாயிரத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து கோத்ரா என்கின்ற பகுதியிலே ராம பக்தர்கள் அங்கிருந்து வந் வரக்கூடிய ரயில் பெட்டியில் வந்து கொளுத்தப்பட்டார்கள்.
ம். ம். ரயிலில் வந்து ஆமாம்.
அதன் மூலமாக ஐம்பத்தொம்போது உயிர் பலியாச்சு. அப்போ அதற்கு எதிர்வினையாக அங்கு இருந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தரப்பும் இஸ்லாமியர்கள் தரப்புக்கும் சேர்ந்து ஒரு கலவரம் மூண்டது.
கண்டிப்பாக.
இந்த கலவரத்தை முடக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் வாஜ்பாய் அவர்களும் சரி, அப்பொழுது முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்களும் சரி, மிக கடுமையாக அதை நிறுத்துவதற்கு ஒன்பது நாட்கள் ஆச்சு.
ம்
நீங்கள் வந்து மூன்று மாதம்னு சொல்றீங்க, ஒன்பது நாட்கள் போ மிக கடுமையாக அதை நிறுத்துவதற்கான முயற்சிகள் செய்து ஒன்பது நாட்களிலே அதை நிறுத்தினாங்க.
ம்
நிறுத்தினதுக்கு பிறகு பார்த்தோம்னா அதில் இப்போ உயிர் பலிகள், அது நடந்த கலவரத்தில் நடந்த பிரச்சனைகள், நிச்சயமாக அதில் இந்துக்கள் தரப்பிலும் பலர் பலியாகி இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் தரப்பில் அதிகமான பலியாகி இருக்கின்றார்கள்.
ம் ஆனால் அதிகமாக முஸ்லீம்கள் தானே சார் இருக்காங்க. ம் ம்
நம்ம வந்து இல்லை என்று மறுக்கவில்லை. நீங்கள் கடந்த காலங்களிலே நீங்கள் மாப்பிளா கலவரம் என்று இந்த இந்த தேசத்தில் கேரளாவில் நடந்த கலவரங்களில் எத்தனை இந்துக்கள், எத்தனை ஒரு கிணறு முழுக்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்துக்களை கொன்றார்கள். அதுதான் மாப்பிளா கலவரம்.
ம் ம்
சமீபத்தில் சிஏஏ போராட்டம் நடந்தபோது மாப்பிளா கலவரத்தை மீண்டும் நினைவு கூற வேண்டுமா என்று போராட்டத்தில் இன்னைக்கு கலந்துட்டாங்க. எனவே இந்துக்கள் தரப்புல இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான உயிர்கள் போயிருக்கு சார் கடந்த காலங்களில்.
ஆனால் இல்லை சார், அதில் வந்து ம்
எனவே நீங்கள் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு உடனே பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னாக்க வந்தால் கலவரம் வந்துடும் அப்படின்னு சொல்றது வந்து சரியா இருக்காது
இல்லை, ஒட்டுமொத்தமாக நம்ம அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கே நடந்த மாதிரி இங்கேயும் நட மக்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படாதுன்னு தான் கேட்குறேன் நான்.
சார். இங்கே மாஞ்சோலை என்கின்ற பகுதியிலே தோட்ட தொழிலாளர்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊதிய உயர்வு கேட்டவங்களுக்கு இன்னைக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றில் எத்தனை கொடுமைகளில் உயிரிழந்த வரலாறு இருக்குது.
ம் பதினேழு பேரை சுட்டு கொண்டாங்க. ஆமாம்.
அதனால் கடந்த காலங்களில் எல்லா நாடுகளிலும் கோவை குண்டுவெடிப்பு என்கின்ற வரலாறு பார்த்தீங்கன்னாக்க இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அமைதி பூங்கா என்கின்ற தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கொடுமை, ஐம்பத்தி எட்டு உயிர்கள், இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கை கால் இழந்தார்கள், எத்தனையோ தொழில்கள் முடக்கம், கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சி ஐடி வளர்ச்சி முடங்கி போச்சு தொண்ணூத்தெட்டில்.
ம் ம் ம்
அதனால் எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். இது வந்து நீங்கள் இவ்வளோ பாதுகாப்பை பற்றி பேசுகிறீங்க. இந்த பதினோரு ஆண்டு ஆட்சியில் மோடி அவர்கள் ஆட்சி காலங்களிலே இன்றைக்கு நக்சலைட்டுகளுடைய பிரச்சனைகள் எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இன்றைக்கு நாடு முழுக்க நடைபெற்ற கடந்த காலங்களில் நடைபெற்ற குண்டுவெடிப்புகள், பயங்கரவாதிகளுடைய சதித்திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இருந்தாலும் இந்த மோடியார் ஆட்சியில் தான் பகல்காமில் தாக்குதல் நடந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு அதே மாதிரி தான் அந்த தாக்குதல் நடந்துச்சுல்ல சார் டெல்லியில். ம்
நிச்சயமாக இந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் உண்மையிலே சொல்லப்போனால் அவர்களால் வந்து வேறு வழி இல்லாமல் பயங்கரவாதிகள் ஏதாவது ஒரு திட்டம் தீட்டி நடத்துகின்றார்கள்.
இதெல்லாம் மோடிக்கு தெரிஞ்சே நடந்ததுன்னு சொல்லி நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆனால் அது விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. எதிர்கட்சி அப்புறம் எதுக்கு இருக்காங்க?
ம்
இப்போ காங்கிரஸ் எதுக்கு இருக்கு? தங்களால் எதுவுமே செய்ய முடியல. எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டில் ஒரு டாய்லெட் கூட கட்டி கொடுக்க முடியல.
ம்
எழுபது ஆண்டு காலம் இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு ஒரு செல்போன் மூலமாக இன்றைக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு புரட்சியை ஏற்படுத்திருக்காங்க, டிஜிட்டல் இந்தியா உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் அவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல.
ம்
அதனால மோடியின் மீது என்ன விமர்சனம் வைக்க முடியும்? வளர்ச்சியை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது. வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் அவர் கொண்டு வந்து விட்டார்.
ம்
இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும் பொழுது அதில் குறை சொல்ல முடியாமல் பயங்கரவாதத்தில் வந்து மோடி அவர்களுக்கு எதிராக மோடி அவர்களுக்கு சம்பந்தம் இருக்குது. மோடி அவர்கள் அப்புறம் இராணுவத்தை இழிவுபடுத்துறீங்களா? உளவுத்துறையை, காவல்துறையை எல்லாத்தையும் இழிவுபடுத்துறீங்களா? அவங்கெல்லாம் வந்து தெரிஞ்ச நடத்துனாங்கன்னு சொல்ல வரீங்களா? மோடி அவர்களுக்கு தெரிஞ்சதுன்னா மோடி அவர்களுக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ், ரா, எல்லா உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறைக்கும் தெரிஞ்சுதான் நடக்கும்.
ம்
அப்படி நடந்ததுன்னா அப்படி நடந்ததுன்னா அப்போ அத்தனை பேருமே வந்து தெரிந்து கொண்டே எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்துங்கன்னு சொல்லி செய்வாங்கன்றது தான் அவங்க குற்றச்சாட்டா? எல்லாம் வந்து என்னைக்கு சைனா கிட்ட இருந்து பணம் வாங்கிச்சோ காங்கிரஸ், என்னைக்கு வந்து சத்தமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி வெளிநாடுகளுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு வர்றார் ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அப்போவே இந்த நாட்டுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்குன்றதுக்கு இதுக்கு வேற மேலே வேற என்ன சார் சாட்சி வேணும்?
இங்கே தமிழ்நாட்டிலையும் எண்ணற்ற பிரச்சனை நடந்துட்டு தான் சார் இருக்குது. கிட்டத்தட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு விழுப்புரம், திருவண்ணாமலை எத்தனை பேர் இறந்து போனாங்க. அது தொடர்ந்து மீனவர்கள் எத்தனை பேர் சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க இலங்கையினால. இந்த மாதிரிலாம் பிரச்சனைக்கெல்லாம் வராத மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் ஒரே ஆண்டில் ஆறு முறை வந்தார் தமிழ்நாட்டுக்கு. அவர் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தான் இது மாதிரி வராரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க.
அதாவது மோடி அவர்கள் வந்து இப்போ வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி இங்கே வராரு.
ம் இருபத்தாறு தேர்தலுக்காக வராரா?
இதெல்லாம் நீங்கள் ஏன் வர்றாருன்னு சொல்லி சார், நீங்கள் இருபத்தி நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
ம்
இந்திய ஜனநாயகத்தில் தேர்தல் என்பது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கும்.
ஆமாம்,
ஒவ்வொரு காலகட்டங்களும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மத்திய அரசுக்கு தேர்தல் வரும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்படி எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு தேர்தலுக்காக வராருன்னு சொன்னீங்கன்னா அப்போ வந்தாலும் பிரச்சனை, வரலனாலும் பிரச்சனை சார்.
இல்லை, அப்படி விமர்சனம் பண்ணுறாங்க சார். மக்கள் பிரச்சனைக்கு கொஞ்சம் வந்திருக்கலாம்ல சார்.
மக்கள் பிரச்சனைக்கு தான் சார். இப்போ நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெட்ரோ திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம் வந்து இந்த மாநில அரசாங்கமே நாங்கள் வந்து ரெண்டாவது ஃபேஸில் வந்து நாங்களே எங்களுடைய முழு செலவில் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க.
இல்லை, அதுக்கு நீங்கள் நிதி தரலன்றதுனால தான் அவங்க பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன். நிதி தரலன்னு இல்லை சார், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க திமுக திமுக இருக்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுதான் திமுகவினுடைய பொய் பிரச்சாரம். ரெண்டாவது ஃபேஸில் மாநில அரசாங்கமே நாங்களே நடத்தி கொள்கிறோம், நாங்களே நிதி ஒதுக்கிக்கிறோம்னு சொல்லி தான் அங்கே வந்து ஒப்பந்தம் போட்டாங்க.
ம்
அது அவர்களால் முடியல. அப்போ மத்திய அரசுகிட்ட இவர் கேட்குறாரு, மத்திய அரசு ஆறாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்குது. அப்போ இதில் எப்படி சார் அவங்க மத்திய அரசு தர முடியாதுன்னு சொல்றாங்க? அப்போ ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்கல்ல, அப்போ இதெல்லாம் மோடி அவர்கள் செஞ்சது நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.